வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் த வே பேக். இது 1941 நடந்த ரியல் ஸ்டோரி. முன்னாடி பார்ட்டை பார்க்காம பார்த்தீங்கன்னா இந்த படம் புரியாது. Link in description. அப்புறம் நாள் கணக்காக மலை காடு மழை சுற்றி தேடிட்டு இருக்கான். படுத்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு நாள் மலை ஏறி தட்டு தடுமாறி வந்துட்டு இருக்க இங்கே இருக்க டீம் மெம்பர்ஸ் பார்த்துட்டு கை தாங்களா இட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் அங்கே ஜாக் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏரியையும் வந்து சேர்றாங்க. ஏரியை பார்த்த இவங்களுக்கு தெய்வமே வரம் கொடுத்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து யாரோ பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. அதை கார்ட்டும் பார்த்துடுறான். நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மரத்து பின்னாடி தான் அவன் ஒளிஞ்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஃபாலோ பண்றவனை கொலை பண்ணிடலான்ட்டு பிளான் பண்ணி ஒரு சில பேர் பின்னாடி போறாங்க. எல்லாரும் கிட்ட வந்து பார்க்கும்போது அவங்க வெளியே வராங்க. அது ஒரு பொண்ணு. அப்ப கோவக்காரன் கத்தி எடுத்துக்கிட்டு பின்னாடி குத்த வர ஜாக் வேணான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ஜாக் பேசிட்டு வந்திருப்பான் போல. டீம் மெம்பர்ஸ் கிட்ட அந்த பொண்ணை பத்தி சொல்லிட்டு இருக்கான். ரொம்ப நாளா அந்த பொண்ணு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காளாம். சாப்பாடு பாதுகாப்புக்காக நம்மளை ஃபாலோ பண்ணி வந்திருக்கா. அப்ப கார்ட்டு சொல்றான், நம்மளுக்கே சாப்பாடு கிடைக்கல, அவங்கள எப்படி கூட்டிட்டு போறது அப்படின்னு கேட்கறான். அதுதான் சரின்ட்டு டீம் மெம்பர்ஸ் பேசிட்டு இருக்க அதுல இருந்து ஒருத்தவன் இல்ல அவங்கள விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். மத்தவங்களாம் வானான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. விட்டுட்டு போலான்றவன் மட்டும் திரும்பி பார்த்துக்கிட்டே போறான். ரொம்ப தூரம் ஏரிக்கரை ஓரமே நடந்து வராங்க போல. ஒரு இடத்த வரும்போது காக்காலாம் கத்திக்கிட்டு பறக்குது. என்னன்னு பக்கத்துல போய் பாக்குறாங்க. ஒரு மான் சேத்துல உயிரோட மாட்டிட்டு இருக்கு. அதை பிடிச்சி சமைக்கிறதுக்கு தூக்கிட்டு போறாங்க. அந்த பொண்ணை நம்ம கூட கூட்டிட்டு போலான்னு சொன்னவன் பின்னாடி யோசிச்சு நின்னுட்டு இருக்கான். பேகு கட்டையை போட்டுட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு ஓடுறான். அதுக்கப்புறம் மானை உரிச்சிட்டு இருக்க அந்த பொண்ணை கூட்டிட்டு வர போனவன் பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். சரியா வயிற்றுக்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல. அந்த பொண்ணு மத்தவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில அதே இடத்த எல்லாரும் ஷேவ் பண்ணிக்கிட்டு துணியை வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. கோவக்காரன் மட்டும் தூங்கிட்டு இருக்கான். அப்ப ஜாக் அவனை எழுப்பி போய் ஷேவ் பண்ணிக்க அப்படின்னு சொல்ல இவனும் ஷேவ் பண்ணிக்க வரான். அப்ப கோவக்காரன் எதுக்காக நம்ம ஷேவ் பண்றோன்னு கேட்க, நம்மள வேற யாருன்னா பார்த்தாங்கன்னா குற்றவாளின்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஷேவ் பண்ண பாக்குறான். கோவக்காரன் நானே பண்ணிக்கிறேன்னு அந்த கத்தியை வாங்கிக்கிறான். அடுத்த அன்னி நைட்டு அங்கேயே ஸ்டே பண்றாங்க. அப்ப ஜாக் கார்ட்டு கிட்ட பேசுறான். அந்த பொண்ணு போலீஸ்ன்னு சொல்றது என்னால நம்பவே முடியலன்னு சொல்ல எல்லாரும் அந்த பொண்ணு கூட வரதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நீ என்ன சொல்ற கார்ட் அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணு கூட வரது நம்மளுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். அங்க கட் பண்ணி காலையில எல்லாரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. கார்ட்டும் அந்த பொண்ணு கூட வரலான்னு ஒத்துக்கிட்டான் போல. அப்போ ஒரு இடத்த ஏரியில ஐஸ் ஃபார்ம் ஆயிருக்க ஐஸ் மேல நடந்து அந்த கரைக்கு போயிடலான்ட்டு குச்சை வச்சு குத்தி பாக்குறாங்க. ஐஸ்லாம் உடையுது. இதுல போக முடியாது, நீந்திட்டு தான் போகணும்ட்டு எல்லாரும் உட்காந்து ட்ரெஸ் அவுத்துட்டு இருக்காங்க. அப்ப கார்ட் அந்த பொண்ணை பார்த்து கேக்குறாரு, நீ நீந்துவியா, உன்னால நீந்த முடியுமான்னு கேட்க நீந்துவன்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் மேல ஓட ஆரம்பிச்சுட்டா. அதை பார்த்த மத்தவங்களும் ஐஸ் மேல ஓடி அடுத்த கரைக்கு போறாங்க. அதுக்கப்புறம் நடந்து போயிட்டு இருக்கும்பொழுது கார்ட்டும் அந்த பொண்ணும் பேசிக்கிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, இங்க எப்படி வந்தேன்னு கேட்க அந்த பொண்ணு சோக கதையை சொல்லிட்டு இருக்கா. அந்த பொண்ணு பொய் சொல்ற போல, நீ பொய் சொல்றது எனக்கு தெரியுது, நாங்களே மனது அளவுல நிறைய நொந்து போயிருக்கோம், நீ பொய் சொல்லி மறுபடியும் எங்களை நோக அடிக்காத. அடுத்து பயந்துகிட்டே ரோட்டை கடந்து ஒரு செடி கீழே போய் மறையிறாங்க. பக்கத்துல நாய் குலைக்கிற சத்தம் என்னன்னு பார்த்தா பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு போல. அதுக்கப்புறம் ஒன்னா பேசிக்கிறாங்க, நம்ம இந்த கிராமத்து வழியா போக முடியாது, அவங்க கிட்ட நாய் இருக்கு, அது இல்லாம நம்மளை பார்த்துட்டாங்கன்னா அலாரத்தை ஆன் பண்ணிடுவாங்க சொல்லிட்டு இருக்கும்போது காட்டு வழியா போறாங்க. அப்ப கோவக்காரன் மட்டும் எங்க போயிட்டு இருக்கான் போல. எங்க போனான்னு ஜாக் கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கிராமத்தை தாண்டி மறுபக்கம் வந்துட்டாங்க.
நைட் ஆயிடவே ஒரு இடத்த உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கோவக்காரன் வரல, அவன் என்ன பண்றான்னு தெரியலன்னு பேசிட்டு இருக்க அவனை விட்டுட்டு போறதுக்கு இதான் வாய்ப்புன்னு எல்லாம் கிளம்ப பார்க்க கோவக்காரன் வந்து நிக்கிறான். காட்டு கோவக்காரன் சட்டையை பிடிச்சி எங்கடா போனோன்னு அசிங்கமா பேசிட்டு இருக்க அவன் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கான். அதே சமயம் அவன் மேல ரத்தமா இருக்க எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்போ கோவக்காரன் சொல்றான், ஒரு நாய் வந்தது, அந்த நாயை கொலை பண்ணிட்டேன், அதனால தான் ரத்தம். நீங்க நம்பிக்கை இல்லைன்னா சாப்பிடாதீங்க, எப்படியா இருந்தாலும் நீங்க சாப்பிட தான் போறீங்க, ஏன்னா உயிர் வாழணும்ல. அதுக்கப்புறம் அவன் கையில இருக்க சரக்கு பாட்டில காமிச்சு, எனக்கு இன்னைக்கு பர்த்டேனா சரக்கு சாப்பிடணும்னு அர்த்தம். இவனுக்கு இந்த பாட்டில் எப்படி கிடைச்சதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் அங்கேயே ஸ்டே பண்ணி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கோவக்காரன் ஒரு பாட்டு பாடுறான். அந்த பொண்ணு கூட சேர்ந்து பாடுறாங்க. பாடி முடிச்சதுக்கு அப்புறம் கோவக்காரன் சொல்றான், நீ எங்ககிட்ட பொய் சொல்லியிருக்க, நீயும் எங்களை மாதிரி தான் சொல்ல ஜாக் என்கிட்ட பொய் சொல்லியிருக்கியா? அதுக்கப்புறம் உண்மையை சொல்றா, எங்க அப்பா அம்மா கம்யூனிஸ்ட் சேர்ந்தவங்க, புரட்சி பண்றாங்கன்னு சொல்லி எங்க அப்பா அம்மாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, என் தம்பியையும் சாவடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன அனாதை இல்லத்துல சேர்த்துட்டாங்க. எனக்கு அங்க இருக்கிறதுக்கு பிடிக்காம ஓடி வந்துட்டேன். காட்டுக்கிட்ட மட்டும் முன்னாடியே உண்மையை சொல்லியிருப்பா போல, காட்டை பார்த்துக்கிட்டே இந்த உண்மையை சொல்றா. அடுத்து மறாவது நாள் நடந்து போயிட்டு இருக்க ஒரு இடத்த உட்காந்து கொசு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரோட்ல நடந்து போறவங்கள பாக்குறாங்க, அவங்கள எந்த கொசுவும் கடிக்கல. அதுக்கப்புறம் நடந்து போகும்போது காட்டும் ஜாக்கும் பேசிக்கிறாங்க, நம்ம எதனா போட்டு திருடிடலாமா, இந்த கொசு கடிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம நோய் வந்து செத்துருவோம்னு சொல்லிட்டு இருக்க ஒரு இடத்த நெருப்பு மூட்டி கொசு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோட்ல ஒருத்தவன் நடந்து போக எல்லாரும் மறையறாங்க. அதுல இருந்து ஒருத்தவன் கொசு தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி ரோட்ல போறவங்க கிட்ட ஓடி போய் சைகையில கேக்குறான். அவனும் கழுத்துல ஒரு பட்டையை கட்டி விடுறான். அதுக்கப்புறம் வந்து விஷயத்த சொல்ல எல்லாரும் அந்த பட்டையை கட்டிக்கிட்டு நடந்து வராங்க. அடுத்து அந்த ஏரி தாண்டிட்டேன்னு சொல்லி பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் காட்டுக்கும் ஒரு பாண்டிங் வந்துடுச்சு போல, சந்தோஷமா சிரிச்சு நடந்து போயிட்டே இருக்காங்க. அடுத்த சீன்ல பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு போல. அங்க இருக்க மக்கள் விவசாய வேலை செஞ்சுட்டு இருக்க ரயில்வே ட்ராக்கை காமிக்கிறாங்க. அதுல ரெண்டு போலீஸ் நாயை வச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ட்ராக்கை கடந்து போயிட்டோன்னா அடுத்த 4 நாள்ல மங்கோலியா போய் சேர்ந்துடலாம். அங்க போறதுக்கு இந்த ஒரே வழிதான் இருக்கு. நம்ம இப்ப ஸ்டே பண்ணிட்டு ஈவினிங் அந்த ட்ராக்கை கடந்துடணும்னு சொல்ல அந்த பார்டருக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அப்ப கோவக்காரன் மட்டும் நின்று அந்த போர்டை பார்த்துட்டு இருக்கான். முன்னாடி போன ஜாக் கோவக்காரன் கிட்ட வந்து இதுக்கப்புறம் நான் வரல, நீங்க பார்த்து போங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையா போறாங்க. அதுக்கப்புறம் மங்கோலியா நாட்டுக்கிட்ட வர மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு ஓடி போய் அந்த ஆர்சியை பாக்குறா. இவங்களும் கம்யூனிஸ்ட் தானான்னு சொல்லி எல்லாரும் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பக்கத்துல இருக்க புத்த கோயில் உள்ள போறாங்க. அந்த கோயில் ஃபுல்லா இடிஞ்சு போயிருக்கு. அந்த கோயில் உள்ளேயே மனுஷங்க தலையை புதைச்சிருக்காங்க போல, எலும்பு கூட இருக்கு. அதுக்கப்புறம் அங்க இருந்துகிட்டே பேசுறாங்க. அப்ப ஜாக் சொல்றான், இங்க இருந்து திபெத் போயிட்டோன்னா திபெத்ல இருந்து இமயமலையை தாண்டி இந்தியா போயிடலாம், ஆனா இங்க இருந்து 500-600 கிலோமீட்டர் இருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுதே நடந்து போறதை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறுகள் மலைகள் தாண்டி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போயிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாரும் உப்பு போட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனதுனால உப்பை பத்தி பேசிட்டு வராங்க. அதே சமயம் ஒருத்தர் வாயாலே சமையல் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அடுத்து ஒரு இடத்த நடந்துட்டு போயிட்டு இருக்கும் பொழுது தூரத்துல குதிரையில இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்ப ஜாக் சொல்றான், இவங்களை பார்த்து பயப்படாதீங்க, எல்லாம் சிரிச்சுட்டே நில்லுங்கன்னு சொல்ல குதிரையில வந்தவங்க இவங்களை எல்லாரையும் சுத்து போட்டுடுறாங்க. எங்க இருந்து வரீங்க, எங்க போறீங்கன்னு கேட்க கார்ட் அமெரிக்காவில இருந்து வரோம், திபெத்துக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்றான். அது யாரு, உங்க மனைவியான்னு சொல்ல, இல்ல இல்ல என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லி அழுத்தமா சொல்றான். அதுக்கப்புறம் குதிரையில வந்தவங்க போக மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இவங்க போற இடம் கொஞ்சம் வறண்ட பூமியா இருக்குது. தண்ணி குடிக்கிறது கிடைக்கல போல. பக்கத்துல ஒரு சின்ன பையன் குதிரையில உட்காந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட தண்ணி கேட்க தண்ணியை போட்டுட்டு குதிரையில போயிடுறான். இதுக்கப்புறம் வர வழி தண்ணி கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். பாலைவன காடா இருக்கு. அதையும் பொருட்படுத்தாம நடந்து போயிட்டே இருக்காங்க. போற வழியில தண்ணி கிடைக்குமா என்னன்னு தெரியல. எல்லா இடமுமே வறண்டு போயிருக்கு. இருக்கிற தண்ணியை வச்சு தொண்டையை நனைச்சுக்கிறாங்க. போற வழியில கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போறாங்க. வெயிலும் அதிகமா இருக்கு, தண்ணியும் இல்லை. ஒரு இடத்த ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஜாக் குச்சியை நட்டு திசையை கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. இந்த சைடு போகணும்னு ஜாக் சொல்ல கார்ட் இல்ல இந்த சைடு தான் போகணும், இங்கதான் தண்ணி இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கார்ட் போறாரு. அவர் பின்னாடியே எல்லாரும் போக வேற வழி இல்லாம ஜாக்கும் அவங்க பின்னாடியே போறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போக பறவை சத்தெல்லாம் கேக்குது. அப்ப தண்ணி அங்க கண்டிப்பா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே ஓடுறாங்க. அப்ப அங்க ஒரு சின்ன கிணத்துல தண்ணியும் ஒதுங்குறதுக்கு மரமும் இருக்கு. தாகத்துல இருந்தவங்க லிட்டர் கணக்கில் தண்ணி குடிச்சிட்டு மர நிழல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. வெயில் தாங்க முடியாததுனால துணியை தண்ணியில நனைச்சு மேல போட்டுக்கிறாங்க. அதே சமயம் அவங்களுக்கு சாப்பாடு இங்க எதுவும் கிடைக்கவே இல்லை. நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு நைட்டு பேசிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம 2 வாரம் பயணம் பண்ணணும், இங்கே இருந்தனா உணவு கிடைக்காம நம்ம எல்லாரும் பலவீனமாகிடுவோம். கட் பண்ணி காலையில காமிக்கிறாங்க. தேவையான தண்ணியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் பயணம் பண்றாங்க. இன்னும் உள்ள போக போக பாலைவன மணலா தான் இருக்கு. அந்த பாலைவன மணல்லே நைட்டு தங்குறாங்க. நைட்டு ஜாக்கும் கார்ட்டும் பேசிக்கிறாங்க. அந்த சின்ன கிணறுக்கு போறதுக்கு எதனா வழி தெரிஞ்சுதா? இல்ல எனக்கு தெரியல. இவங்க கிட்ட தண்ணி இல்லாம நடு பாலைவனத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க போல. தண்ணிக்காக மறுபடியும் அந்த கிணத்தை தேடிட்டு இருக்காங்க. தண்ணி இல்லாம அந்த பாலைவனத்துல எங்க போறோன்னு தெரியாம போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வரும்போது அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் மயங்கி கீழே விழறா. அப்ப அந்த பொண்ணுடைய காலை காமிக்கிறாங்க. நடந்து நடந்து காலு வீங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணி குடின்ட்டு இருக்கிற தண்ணியை ஒரு துணியில நினைச்சு வாயில வைக்கிறாங்க. அப்ப நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன்னு ஏந்து மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறா. கூட இருக்கிற ஒருத்தவன் அவளை தூக்கிறான். தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போதே அவ இறந்துடுறா. அங்கேயே அவளை அடக்கம் பண்ணிட்டு பிரேயர் பண்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் போகும்போது இன்னொருத்தவனும் மயங்கி விழுறான். நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணி ஆறுதலா எல்லாரும் பேசிட்டு இருக்க மயங்கி விழுந்தவனும் இறந்துடுறான். அவனையும் அங்கேயே அடக்கம் பண்ணிட்டு மணலை காமிக்கிறாங்க. நடந்து போன பாதம் மட்டும் தெரியுது. அடுத்து காற்றால சுத்தமா நடக்க முடியாம இருக்க ஜாக் தாங்கி பிடிச்சி நடந்து வந்துட்டு இருக்கான். அப்ப தூரத்துல ஒரு மலையை காமிக்கிறாங்க. காற்றால சுத்தமா நடக்க முடியாம உட்காந்துடுறாரு. அப்ப ஜாக் காட்டுக்கிட்ட சொல்றான், இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தனா அந்த மலைக்கிட்ட போயிடலாம், அங்க தண்ணி கிடைக்கும், வாங்க போலான்னு சொல்ல, என்னால முடியல, நான் வரல, நீங்க போங்கன்னு காட்டு சொல்றாரு. அப்ப ஜாக், நீங்க 2 பேரும் அந்த மலைக்கிட்ட போயிட்டு தண்ணி இருக்கான்னு பாருங்க, நான் இவரை கூட்டிட்டு பின்னாடியே வரேன்னு சொல்ல காட்டு கீழே படுத்துடுறாரு. அடுத்த சீனை நைட்ல காமிக்கிறாங்க. முன்னாடி வந்த 2 பேரும் நெருப்பு வச்சு எரிய வச்சிட்டு இருக்காங்க. அப்ப ஜாக் காட்டு தாங்கி குடிச்சிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காரு. இங்கேயும் தண்ணி கிடைக்காம நைட்டு ஃபுல்லா படுத்து கிடக்குறாங்க. படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் திடீர்னு எழுந்துக்கிறான். என்னன்னு பார்த்தா அவன் மேல ஒரு பாம்பு போகுது. இவனும் பாம்பு பின்னாடியே போறான். பாம்பு பின்னாடியே போனவன் இங்க தண்ணி இருக்குன்னு கூப்பிட எல்லாரும் தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த தண்ணியும் சேரோட இருக்கு. அதுக்கப்புறம் நைட்டு அங்கேயே ஸ்டே பண்றாங்க. ஜாக் கார்ட்டுக்கு தண்ணியை தந்து கொடுக்க தண்ணி வேணான்னு சொல்றாரு. நீங்க என்னை விட்டுட்டு போங்க, என்னால முடியாதுன்னு மறுபடியும் சொல்ல ஜாக் உங்களால முடியும்னு பூஸ்டப் பண்றான். அதுக்கப்புறம் கார்ட் எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து குச்சி நட்டு திசையை கண்டுபிடிச்சு நடந்து போயிட்டு இருக்காரு. அதை பார்த்த மத்தவங்களும் உடனே கிளம்புங்கன்னு சொல்லி காட்டு பின்னாடியே போறாங்க. அடுத்து போற வழியில அவங்களுக்கு தண்ணி கிடைக்குது. அங்க குளிச்சுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் பக்கத்துல இருக்க மலையை காமிக்கிறாங்க. அது இமயமலை மாதிரி இருக்கு. அடுத்து சீன பெருஞ்சுவர் பக்கத்துல வந்துடுறாங்க. அதை தாண்டி பனி மேல நடந்து போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திபெத் பகுதிக்கு வராங்க. அதையும் தாண்டி போய் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு ஆள் வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. இப்ப அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே கிடைக்குது. அடைக்கலம் கொடுத்த மக்கள் கிட்ட ஜாக் கேட்கறான், இந்தியாவுக்கு எப்படி போகணும்? இந்த மலையெல்லாம் தாண்டி போனா சிக்கிம் வரும். போற வழியில நிறைய கிராமங்கள்லாம் இருக்கு. ஆனா இப்ப போக முடியாது, ஏன்னா பனி புயல் வீசுது. அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு 4 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப கார்ட்டு சொல்றான், இங்க இருந்து நான் சைனா போயிட்டு அங்க அமெரிக்கன் ஆர்மி கேம்ப் இருக்கு, அங்கிருந்து நான் அமெரிக்காவுக்கு போயிடுவேன். அப்ப இன்னொருத்தவன் சொல்றான், ரஷ்யாவுக்கும் ஜெர்மனிக்கும் எதிராக சண்டை போட்டுக்கிட்டே சாவ போறேன். அப்ப ஜாக் சொல்றான், இந்த பிரச்சனை நடக்கிற வரைக்கும் நான் நடந்துகிட்டே இருக்க போறேன். அங்க கட் பண்ணி ஜாக் நடந்து போறத காமிக்கிறாங்க. மத்த 2 பேரும் என்ன அவன் கிளம்பிட்டான்னு சொல்லி அவங்களும் பின்னாடியே போறாங்க. காட்டு மட்டும் அங்கேயே தங்கி சைனா போயிட்டு அமெரிக்கா போக போறாரு. பனி இமயமலையெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணி ஒரு தேயிலை தோட்டத்தை காமிக்கிறாங்க. அங்க இருக்க மக்கள் தேயிலை பறிச்சிட்டு இருக்க தூரத்துல 3 பேர் நடந்து வரதை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் கூடுறாங்க. போலீஸும் அங்க வராங்க. Welcome to இந்தியான்னு சொல்லி பாஸ்போர்ட்டும் விசாவையும் கேட்கறாரு. எங்ககிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்ல, பரவாயில்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. 3 பேரும் சந்தோஷத்துல சிரிக்கிறாங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். பனி மலை ஆறு பாலைவனம் 6500 கிலோமீட்டர் தாண்டி இந்தியா வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய அரசியல் மாற்றங்கள்லாம் நடக்குது. 1989 போலந்து தனி நாடா அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக் அவங்க வீட்டுக்கு போறாரு. ஒய்ஃப் கண் கலங்கி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இந்த படம் எப்படி இருந்தது? உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எதா இருந்தாலும் கிவ் அப் பண்ணாம முயற்சி பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.